ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா psychology previous year question with ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொதுமை கருத்துக்களின் மூன்று வகை கூறுகள். 3 elements of concepts are. உதாரணங்கள், பண்புகள், மதிப்புகள். Examples, attributes, values. Next question, ஒரு விளையாட்டு வீரர் விதிமுறைகளின்படி விளையாடுகிறார் எனில் அவர் எந்த நிலையை அடைகிறார் என பியாஜே குறிப்பிடுகிறார். பியாஜேவோட அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாட்டில் வந்துட்டு புலனியக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, புலனீடான நிலை அல்லது பருப்பொருள் நிலை, கருத்தியல் நிலை, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுல வந்துட்டு ஒரு விளையாட்டு வீரர் விதிமுறைகளின்படி விளையாடுகிறார் அப்படின்னா அது என்ன நிலை அப்படின்னா புலனீடான நிலை அல்லது பருப்பொருள் நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரச்சனையை தீர்த்தல்ல தகவல் செயலூக்க அணுகுமுறையின் சரியான தொடர்ச்சியை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்கோட் பண்ணணும், அப்புறம் ரீகோட், டீகோட், சால்வ் ப்ராப்ளம், குறியீட்டு செய்தி, குறியீடு மாற்றம், குழுவு குறியீடு, அப்புறமா தீர்வு காணல். இதுதான் வந்துட்டு பிரச்சனையை தீர்த்தல்ல தகவல் செயலூக்க அணுகுமுறை. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு கற்றல் என்பது தேவையான நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறினவங்க யாருன்னா நடத்தை கொள்கையாளர்கள். அவங்களோட அணுகுமுறை தான் வந்துட்டு கற்றல் என்பது தேவையான நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. அடுத்தது, பயிற்சி ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது அப்படிங்கிற பழமொழி தாண்டைக்கோட எந்த விதிக்கு பொருத்தமா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம தாண்டைக்கோட ஆயத்த விதி, விளைவு விதி, பயிற்சி விதி எல்லாமே பார்த்திருப்போம். இதுல வந்துட்டு பயிற்சி ஒரு மனிதனை முழுமையாக்குவது வந்து பயிற்சி விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடற்கரையில் விளையாடும் குழந்தை கடல் நீர் உள்வாங்குவதை அறிந்து அது சுனாமியோ அப்படின்னு சொல்லி அச்சம் கொள்றது வந்துட்டு என்ன நிலைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செயல்படு நிலையா, உருவாக்க நிலையா, மன கருத்துருவாக்க நிலையா, குறியீட்டு நிலையான்னு. இது வந்து மன கருத்துருவாக்க நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எஸ்ஆர் இணைப்பு, அதாவது ஸ்டிமுலஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் இணைப்பு என்பது உடலியக்கம், புலன்காட்சி, மனவெழுச்சி மற்றும் பொருள் சார்ந்த ஒருங்கமைவை பெற்றிருப்பது அப்படிங்கிறது என்னன்னா திறன், அறிதல், பற்று, ஸ்கில், நாலேஜ் அண்ட் சென்டிமெண்ட். அடுத்தது எய்த் கொஸ்டின் வந்துட்டு திரவ நுண்ணறிவு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யாருன்னா கேட்டல். நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தையின் தற்போதைய செயல்திறனுக்கு ஏற்றவாறு கற்பித்தலை வந்துட்டு மாணவர்களுக்கு ஆதரவா வழங்கும் போது என்ன பண்றோம் அப்படின்னா படிப்படியா உயர்த்துறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கணினி, கைபேசி, இயந்திர மனிதன் போன்ற கண்டுபிடிப்புகள் வந்துட்டு எதன் காரணமாக பிறக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சிந்தனையின் வாயிலாக தான் பிறக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனனம், ஆர்வமின்றி படிப்பது இதெல்லாம் எதனை ஏற்படுத்தும்? மெமரி பண்றதும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம படிக்கிறதும் நம்மளுக்கு எதை ஏற்படுத்தும் அப்படின்னா நிச்சயமா மறதியை தான் ஏற்படுத்தும். அடுத்தது, ஆசிரியர் மாணவர்கள் நலனுக்காக பணிபுரிகிறார் என்பதன் கருத்து என்னன்னா சமூக எதிர்பார்ப்பு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நட்பு என்பது இதனை தீர்மானிக்கிறது. நட்பு என்பது தனித்தன்மை, அதாவது இண்டிவிஜுவாலிட்டியை வந்து தீர்மானிக்குது. பீர் குரூப் சொல்றோம் இல்லைங்களா, அதுதான். கொஸ்டின், யாரால் தன்னுடைய உணர்வுகளை மறைத்து மனவளர்ச்சி அலைகளை சோதிக்க முடியும்? அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து மறைச்சிட்டு மனவளர்ச்சி அலைகளை சோதிக்க முடியறது யாரால அப்படின்னா மனவளர்ச்சி முதிர்ச்சி பெற்ற நபரால மட்டும்தான் அதை செய்ய முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எரிக்சனோட உள சமூக கோட்பாட்டு நிலைகளை ஃப்ராய்டோட உள பாலுணர் நிலைகளோட கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ வந்துட்டு அடிப்படை நம்பிக்கை விசஸ் அவநம்பிக்கை. இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, அடிப்படை நம்பிக்கை விசஸ் அவநம்பிக்கைனா அது என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா வாய். அடுத்தது வந்துட்டு தன்னாட்சி விசஸ் வெட்கம் சந்தேகம், இது வந்துட்டு மலவாய். அடுத்தது தொடங்காற்றல் விசஸ் குற்ற உணர்வு வந்துட்டு பாலுணர்வு நிலை. ஃபோர்த் ஆப்ஷன் வந்துட்டு கடின உழைப்பு விசஸ் தாழ்வு உணர்வு வந்துட்டு மறைநிலை. அடுத்ததா தன்னடையாளம் விசஸ் தன்னடையாள குழப்பம் வந்துட்டு பாலுறுப்பு. இது வந்து எரிக்சனோட உள சமூக கோட்பாடையும் சிக்மண்ட் ஃப்ராய்டோட உள பாலுணர் நிலைகளையும் கம்பேர் பண்ணி இந்த கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா கொஸ்டின் நம்பர் 16, பவுல் பையின் நெறிமுறை ஒன்றுதல் கொள்கையின் இரண்டாம் நிலையில் சிசு பருவ குழந்தைகள் தங்கள் அருகாமையில் உள்ளவர்களின் நடத்தையை அவர்களின் செயல்கள் பாதிக்கிறது அப்படிங்கிறத கத்துக்கிறாங்க. இந்த பண்பு சிசு பருவத்திற்கு என்ன இதை தோற்றுவிக்குது அப்படின்னா நம்பிக்கை உணர்வை தோற்றுவிக்குது. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 17, குழந்தைகளிடம் ஆறுகால் பூச்சிக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள் சொல்ல சொன்னா எட்டுக்கால் உயிரினமான சிலந்தியை வந்து உதாரணம் சொல்றது எதனுடன் தொடர்புடையதுன்னா மிகைப்பட பொதுமைப்படுத்தல். அதாவது வந்துட்டு 6 8 6 6 கால்னா 8 கால் பூச்சி, அதான் extended generalisation. Next question, Ramu எப்பொழுதும் ஒரு பொருளை பயன்படுத்திய பிறகு மீண்டும் அப்பொருளை எடுத்த இடத்திலேயே வைப்பான். இதுல வந்துட்டு ராமுக்கு காணப்பட்ட ஒழுக்க வளர்ச்சி நிலை என்னன்னா நடைமுறை வழக்குக்கு முற்பட்ட நிலை. அடுத்ததா கொஸ்டின் நம்பர் 19, அடுத்த ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு தங்கம் வாங்கி தர வேண்டும் என்று சிந்து கடினமாக பயிற்சி எடுத்துக்கொண்டார். இது எவ்வகையான லட்சியம் அப்படின்னா நீண்டகால லட்சியம், long term ideal. Next question, ஹார்மோன்களை சுரப்பது நமது உடலில் நாளமில்லா சுரப்பி தான் வந்துட்டு ஹார்மோன்களை சுரக்குது. அடுத்ததா கொஸ்டின் நம்பர் 21, பின்வருவனவற்றுள் டிசிப்ளின் என்ற சொல்லானது எந்த லத்தீன் சொல்லிலிருந்து சொல்லிலக்கணமாக பெறப்பட்டது? அதாவது டிசிப்ளின் அப்படிங்கிற வேர்டு வந்து லத்தீன் சொல்லிலிருந்து பெற்றிருக்காங்க. என்ன வேர்ட்ல இருந்து வந்தது அப்படின்னா ஆன்சர் வந்துட்டு டிசிப்ளஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாக்கியம் family is a shock absorber, இந்த சென்டென்ஸ் வந்து எதை குறிப்பிடுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து குடும்பமானது ஒருவரின் மன அதிர்வு மற்றும் பிரச்சனைகளை ஏற்கும் அமைப்பு அப்படிங்கிறத குறிப்பிடுது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கூற்று காரணம். கூற்று என்னன்னா, சமூக அறிதிறன் பயிற்சி மற்றும் சமூக பிரச்சனையுடைய குழந்தைகளின் உதவிக்கு அணுகுமுறையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூற்று சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து பெற்றோர்கள் சமூக பிரச்சனை தீர்த்தல் திறனில் சுமாரான முன்மாதிரியாக இருக்காங்க. கரெக்டு தான். சமூக அறிதிறன் பயிற்சி மட்டும் குழந்தைகளோட பிரச்சனைக்கு வந்துட்டு சரியா இருக்காது. இதே பெற்றோர்கள் வந்துட்டு சமூக பிரச்சனை தீர்த்தல்ல சுமாரான முன்மாதிரியா அவங்களுக்கு இருப்பாங்க. ஸோ வந்துட்டு ஆன்சர் வந்து கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த வயதுல குழந்தை புன்னகையை பெறும்? அதாவது வந்துட்டு பிறந்த குழந்தையில பிறந்ததுல இருந்து 1 வீக்ல இருந்து 6 வீக்ஸ் வரைக்கும் அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. 6 to 10 வீக்ஸ்ல தான் வந்துட்டு குழந்தை வந்து புன்னகையை பெறும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றல் கற்பித்தலில் ஆசிரியர் குழந்தைகளுக்கு சுலபமான செயல்பாடுகளை முதலில் அளிப்பதற்கான காரணம். ஏன் வந்து ஃபர்ஸ்ட் ஈஸியான செயல்பாடுகளை கொடுக்குறோம் அப்படின்னா, மாணவர்களோட நேர்மறை தற்கருத்தை உயர்த்த. அதாவது வந்து மாணவர்களுக்கு ஈஸியான ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கும்போது அதை பண்ணிட்டோன்னே நம்ம பண்ணிட்டோம், நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயங்களை வந்து அவங்க மைண்ட்ல உணர்த்துறதுக்காக தான் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு சுலபமான செயல்பாடுகளை வந்து ஆசிரியர் வந்து அளிக்கிறாரு. இந்த கொஷின்லாம் வந்துட்டு அஸ் அ டீச்சராக நாம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத இடத்துல இருந்து யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷினுக்குலாம் ஆன்சர் பண்ண முடியும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து தான் கொஷின் வரும், இந்த ஏரியாவிலேருந்து தான் கொஷின் வரும், இந்த புக்ல இருந்தா கொஷின் வரும்லாம் இல்லை. டீச்சராக நம்ம அந்த இடத்துல நாம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணி எழுதும் போதே நிறைய கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இப்போ வர இந்த 2021, 2017 அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்து வர்றதை விட அஸ் அ டீச்சராக நாம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் தான் நிறைய வருது. ஸோ அந்த மாதிரி யோசிச்சு எழுத கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நபரின் படைப்பாற்றல் சிந்தனையை தடைப்படுத்துவது. படைப்பாற்றல் சிந்தனையை தடைப்படுத்துவது என்னன்னா, தேவையற்ற பாடப்பொருளின் மீது பயன்படுத்தப்படும் வழக்கமான திறன்கள். தேவையற்ற பாடப்பொருளை விட்டுடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி மேம்பாட்டில் அண்மை வளர்ச்சி மண்டலம் ZPD எந்த கோட்பாட்டின் மைய கருத்தா விளங்குது? நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி மேம்பாட்டில் அண்மை வளர்ச்சி மண்டலம் எந்த கோட்பாட்டின் மைய கருத்தா விளங்குதுன்னா வைகாட்ஸ்கியோட கோட்பாட்டோட மைய கருத்தா விளங்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வாக்கியத்திற்கு பொருந்தாததை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. தன் திறமைக்கேற்ப ஒரு குழந்தை டேஸின் மூலம் கற்றலுக்கு தயாராவதை மேம்படுத்திக் கொள்ளும். முன்னர் கற்ற திறன்களை பயன்படுத்தி கற்றலுக்கு தயாராதெல்லாம் மேம்படுத்திக் கொள்ளும். குறிக்கோள் அமைக்கிறதன் மூலமா கற்றலுக்கு தயாராகும். உடல் மன வளர்ச்சி முதிர்ச்சி மூலமா வந்துட்டு கற்றலுக்கு தயாராகும். உள்ளார்ந்த நடத்தை வந்து கற்றலுக்கு தயாராதலை மேம்படுத்தி கொள்ளாது. ஸோ இந்த உள்ளார்ந்த நடத்தை தான் வந்துட்டு இங்க பொருந்தாத ஆப்ஷன்.
Next question, question number 29. ஓய்வு, விளையாட்டு, கலை கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கு பெற குழந்தைகளுக்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ஐநாவோட எந்த உடன்படிக்கை பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. பிரிவு நம்பர் 31. 31 தான் வந்துட்டு ஓய்வு, விளையாட்டு, கலை கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கு பெற குழந்தைகளுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்ற ஐநாவோட உடன்படிக்கை பிரிவு. கொஸ்டின் நம்பர் 30, ஒரு ஆசிரியரோட முரட்டு நடத்தையை குறிப்பது எதுனா அவரோட பர்சனாலிட்டி. ஒரு ஒரு ஆசிரியரும் ஒரு ஒரு மாதிரியா இருப்பாங்க. இதுல வந்து முரட்டு நடத்தை என குறிப்பிடப்படுவது அவரோட பர்சனாலிட்டி. ஓகே டீச்சர்ஸ், இதுல வந்துட்டு previous psychology previous question 30 question வந்து வித் ஆன்சர்ஸோட பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த கொஷின்ஸ் பார்க்கலாம். என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.